திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
தும்பரிவேலணி சேவலன பாடும் பணியே
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, எவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் 174 சீகாழி தளத்தில் கொடுத்துருக்காரு. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். எங்களை மாதிரி இருக்கிறவங்க பார்த்து நல்ல ஆதரவு கொடுங்க. இப்போ விட்டால் எப்போ போய் நம்ம இதெல்லாம் படிக்க போகிறோம்? இந்த மானிட ஜென்மம் எடுத்தது பெரும் பாக்கியம். இந்த மனித பிறவி இப்போ விட்டால் எப்போ வாய்க்குமோ தெரியாது. எத்தனையோ பிறவிகளுக்கு அப்புறம்தான் இந்த மனித பிறவி. இந்த அருமையான மனித பிறவியை முருகப்பெருமானை வேண்டி வணங்கி கலியுக தெய்வத்தை பாடுறதுக்கு நம்ம அருணகிரிநாதர் அழகாக திருப்புகழை கொடுத்துருக்காரு. ஏன்னா கலியுகத்தில் மக்கள்லாம் அவதியுறக்கூடாது அப்படின்னுட்டு அவங்கெல்லாம் இதெல்லாம் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதனால் இப்போது நம்மளுக்கு இந்த திருப்புகழ் கண்ணில் படுதே, பார்த்து படித்து நம்மளுடைய பாவ மூட்டையெல்லாம் கரைக்கிறதுக்கு வழி தேடிக்குங்க. இந்த திருப்புகழை பாடினா நம்மளை கரை சேர்க்கக்கூடியது. திருப்புகழ் அனைவரும் பாடி பணிங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. 170.
இரதமான தேன் சீகாழி தளத்தில் கொடுத்துருக்காரு. தனன தான தானன தனன தான தானன தனன தான தானன தனதானா.
174.
இரதமான தேன் ஊறல் அதரமான மாமாதர் எதிரிலாத பூணாரம் முளை மீதே இனிது போடும் ஏகாசம் உடையினாலும் ஆளால விழியினாலும் மாலாகி அனுராக விரகமாகியே பாயல் இடைவிடாமல் நாடோறும் மிருகமத அதிசேர் ஓதி நிழல் மூழ்கி வினையும் மோக மாமாய கழலுமாறு நாயேனும் விழலனாய் விடாதே நின் அருள்தாராய். அரகர எனா மூடர் திரு வெந்நீர் இடா மூடர் அடிகள் பூசிய மூடர் கரை ஏற அறிவு நூல் கல்லா மூடர் நெறியிலே நில்லா மூடர் அறம் விசாரிய மூடர் நரகு ஏழில் புரள வீழ்வர் ஈராறு கரவினோத சேய் சோதி புரணம் பூரணாகார முருகோனே.
திரு பூசிய கல்லா மூடர் பூரணாகார முருகனே.
புயல் உளவு சேநாடு பரவி நாளும் ஈடேறு புகழி மேவி வாழ்தேவர் பெருமாளே.
பரவி வாழ்தேவர் பெருமாள்.
பார்த்தீங்களா, நல்லா திட்டுறார் பாருங்க. நாம் சொன்னோம் பாடுங்க படிங்கன்னு. நம்ம அருணகிரிநாதர் திருநீர் இடாத மூடர், படிக்காத மூடர்னு திட்டுறாரு. இப்போ நம்ம பார்க்கலாம் இதுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம்.
நெறியில் வாழாத மூடர்.
சுவை நிரம்பிய
அதனால் ஏற்படும் காமமயக்க பெரிய மாயை என்னை விட்டு அகலுமாறு,
அதனால் ஏற்படும் காம மயக்கம் என்னும் பெரிய மாயை என்னை விட்டு அகலுமாறு நாயினும் அடியவனாகிய நானும் வீணன் ஆகாதவாறு உன்னுடைய திருவருளை தந்தருளுக.
என்னை விட்டு அகலுமாறு நாயேனும் உன்னுடைய திருவருளை தந்து
அரகரா என்று கூறாத மூடர்கள், திருநீற்றை பூசாத மூடர்கள், அடியவர்களை பணியாத மூடர்கள்.
கூறாத மூடர்கள், பூசாத மூடர்கள், அடியவர்களை பணியாத மூடர்கள்,
பாருங்க, அரகரான்னு சொல்லாதவங்களும் மூடர்கள்ன்றாரு, திருநீர் பூசாதவங்களும் மூடர்கள்ன்றாரு.
மூடர்கள், பூசாதவங்க மூடர்கள்.
அடியவர்களை, அதாவது சிவபெருமானையோ முருகனையோ வணங்கி அப்படியே அவங்களே இருக்காங்க, சாமியாக இருக்காங்க அப்படின்றவங்களாம் அந்த அடியவர்களை பணியாத மூடர்கள் அப்படின்னுட்டு அருணகிரிநாதர் சொல்கிறார்.
திருநீற்று அடியவர்களை பணியாத
கரை ஏறுவதற்கான நல்ல அறிவை தரும் ஞான நூல்களை கல்லாத மூடர்கள். நான் சொன்னேன் இல்லையா, இந்த வாழ்க்கை கடலில் நாம் துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். நாம் இந்த திருப்புகழை படித்தோம்னா கரை ஏறுவோம். இன்னைக்கு பாருங்கள், கரை ஏறுவதற்கான நல்ல அறிவை தரும் ஞான நூல்களை கல்லாத மூடர்கள், நல்ல நெறியை கடைபிடிக்காத மூடர்கள்.
நெறியை கடைபிடிக்காத
பார்த்தீங்களா? நல்ல நூல் நம்ம திருப்புகழை பாடணும் படிக்கணும்னு சொல்கிறோம். அதனால தான் முருகப்பெருமானே படிப்பாங்கன்னு பார்த்தா படிக்க மாட்றாங்க. திருப்புகழை படிங்க, திருப்புகழை பாடுங்கன்ற.
படிக்காத மூடர்கள்.
நல்ல நெறியை கடைப்பிடிக்காத மூடர்கள். நல்ல நெறின்னா என்ன? எங்கனா இருந்து புதுசாக எதுவும் சொல்லலை. தினந்தோறும் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுறது, ஆச்சாரமாக காலையில் குளித்து முடித்து திருநீர் பூசி இறைவனை வழிபாடு பண்ணுறது தான். வேறு ஒன்றும் நல்ல நெறி கிடையாது. நல்ல நெறின்னா வேறு எந்த ஒரு கெட்ட பழக்கங்களுக்கும் அடிமையாகாமல் இருக்கிறது நல்ல நெறி. நல்ல புத்தகங்களை படிக்கிறது, நல்லவர்களோட அதாவது உக்காந்துன்னு எதனா வீண் கதை பேசி பொழுது போக்காமல் நல்ல ஒரு சொற்பொழிவு சொல்கிறாங்க, கோவிலில் எதனா இருக்குது போகிறோம், அங்கே எதனா தொண்டு செய்கிறோம், அதெல்லாம் வந்து நல்ல நெறியில் சேரக்கூடியது. இந்த நல்ல நெறியை கடைப்பிடிக்காத மூடர்கள். நான் கோயில் குளமே போக மாட்டேன், வீட்டில் துண்டுறது தூங்குறது சீரியல் பார்க்குறது இதுதான் நம்ம வேலைன்னா அது நல்ல நெறி கிடையாது.
ஞான ஞான நூல்களை கல்லாத
அதையெல்லாம் சொல்கிறாரு. போக முடியாதவங்களை இதில் குறிக்கக்கூடாது. முடியாதவங்கன்னா மனசில் உட்காந்து தியானம் பண்ணலாம், அது யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாது. இறைவனுடைய சிந்தனையோடு இருக்கலாம், அது யாரும் தடுக்க முடியாது. தர்மம் இன்னதென்று கூட விசாரணை செய்யாத மூடர்கள்.
விசாரணை செய்யாத
அதாவது தர்மம்னா என்னன்னே தெரியாது, அந்த இதெல்லாம் கொடுத்தா தர்மமா அப்படின்றதே தெரியாது. அந்த மாதிரி ஒருத்தவங்க இருப்பாங்க. யார் வந்து கேட்டாலும் இல்லைன்னுவாங்க. இதை செய்தால் இது அடுத்தவங்களுக்கு போய் உதவும் அப்படின்ட்டு செய்யறது பழக்கமே கிடையாது. தர்மம் இன்னதென்று கூட விசாரணை செய்யாத மூடர்கள் 7 நரகங்களிலும் புரளும்படி வீழ்வார்கள்.
செய்யாத மூடர் நரகங்களிலும் பொருளம்படி விழுவார்கள்.
நான் சொல்லலப்பா, அருணகிரிநாதர் சொல்கிறார். 7 நரகங்களில் புரளும்படி நம்மளை பிடிச்சி தள்ளுவாங்களாம். என்னன்னது? எண்ணெய் கிணறு, நெருப்பு, கொந்தளிப்பு எல்லாமே அப்படி போட்டு நம்மளை வாட்டி வதக்குவாங்க. இதெல்லாம் தேவையில்லை. அருமையா 12 திருக்கரங்களை உடைய வினோதனே, செவ்வேலே, ஜோதி வடிவானவனே, நிறைந்த ஒளி பொருந்திய பூரண உருவத்தனே முருகனே, மேகம் உளவும் விண் நாட்டவர் போற்றி பரவி நாள்தோறும் ஈடேறுகின்ற புகழி என்னும் சீகாழியில் வீற்றிருந்து வாழ்கின்ற தேவர்களின் பெருமாளே, உங்களுக்கு எந்த குறையும் வராதுன்னுட்டு சொல்கிறாரு.
ஜோதி பூர்ண உருவத்தை வருகின்ற புகழி என்னும் கையில் வீட்டிலிருந்து தேவர்களின்
இப்போ வாங்க நம்ம திருப்புகழை பாடுவோம்.
வீட்டிருக்கின்ற தேவர்களின்
இந்த திருப்புகழ் மூலம் நாம் எவ்வளோ இந்த சொல் விளக்கத்தினால எவ்வளோ புரிஞ்சுக்கிறோம் பார்த்தீங்களா? இந்த திருப்புகழில் என்னெல்லாம் இருக்குதுன்னு நான் இப்போ சொன்னேன். நம்ம மனித பிறவி எடுத்தது பெரிய புண்ணியமான பிறவி. இந்த பிறவியில் விட்டுட்டோம்னா வேறு எந்த பிறவிலையும் நம்ம இறைவனை அனுபவிக்க முடியாது. தேவர்களே மனித பிறவி எடுத்து வந்து இந்த பூமியில் வந்து தான் சிவபூஜை பண்ணுறாங்க, முருகர்லாம் வழிபாடு பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட பிறவி இந்த மனித பிறவி. இந்த மனித பிறவியை நாம் அடைஞ்ச பலனை அனுபவிக்கணும். உங்களால் முடிஞ்சது தான தர்மம் பண்ணுங்க. தினந்தோறும் பூஜை பண்ணுங்க. பூஜைன்னா ஒன்றும் உங்களுக்கு புரியாத அளவுக்கு ஒன்றும் கிடையாதுங்க. பூஜைன்னா ஒன்றும் கிடையாது. நம்ம படத்தை தொடச்சி வைக்கிறோம், வாரம் ஒட்டுமா தொடச்சி வைக்கிறோம். அந்த படத்துக்கு ஒரு பொட்டு வச்சு பூ வச்சு ஒரு டம்ளர் தண்ணி மொண்டு வச்சு ஒரு ஊதுவத்தி இருந்தால் காமிங்க, இல்லையா முருகா இன்னைக்கு என் கையில் கிடச்சது இதுதான்ப்பா, இதை நீங்கள் ஆகாரமாக எடுத்துக்கிட்டு எனக்கு நல்லா ஆதாரமாக இருங்க, எனக்கு போகிற வேலை உருப்படி ஆகணும், நான் எடுத்த காரியம் யாவும் நல்லபடியாக முடியணும் முருகா, உன்னை நினைக்காத நாள் இல்லை முருகா, உன்னை வழிபடாத நேரம் இல்லை முருகா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வழி துணையாகவும் வாழ்க்கை துணையாகவும் வாங்க, எந்த நேரமும் என் கூட இருங்க அப்படின்னுட்டு. முருகருக்கு வேறு வேலை இல்லையா, நம்ம கூட தான் இருப்பாரா அப்படின்னுட்டு கிண்டல் பேசுவாங்க. அதெல்லாம் கிடையாது. ஏகன் அநேகன்னு சொல்லியிருக்காரு மாணிக்க வாசகர். ஒருத்தனும் அவன்தான், பலவாக இருக்கிறதும் அவன்தான். அந்த சிவபெருமான் தான் முருகப்பெருமான், முருகப்பெருமான் தான் சிவபெருமான். ஆகையினால ஏகன் அநேகனாக வந்து எல்லா உயிர்கள் இடத்துலையும் இருக்கார். இதில் இருக்காரா அதில் இருக்காரான்னு ஆராய்ச்சி பண்ண வேணாம், எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கிறாரு. ஆகையினால நாம் வழிபாடு பண்ணுறது ஒன்று தான் நம்மளுக்கு தீர்வு.
எல்லா பொருள்லையும் இருக்கார். உலகத்தில் எல்லா பொருளையும் இருக்குது.
திருச்சிற்றம்பலம். நான் எந்த திருப்புகழ் வகுப்புலையும் படிக்கலை. இந்த திருப்புகழில் எந்த பிழையும் குறையும் பார்க்காதீங்க. நான் எனக்கு முருகப்பெருமான் அருளி செய்ததை நான் பாடுறேன், படிக்கிறேன். வாங்க நாமும் திருப்புகழ் படிப்போம், பாடுவோம். தனன தான தானான தனன தான தானான தனன தான தானான தனதானா. இரதமான தேனூர லதரமான மாமாத ரெதிரிலாத பூணார முளை மீதே இனிது போடு மேகாச உடையினாலும் மாலால விழியினாலும் மாலாகி அனுராக விரகமாகியே பாயலிடைவிடாமல் நாடோறு மிருகமதாதி சேரோதி நிழல் மூழ்கி விளையும் மோகமாமாயை கழலுமாறு நாயேனும் விழலு நாய் விடேதே நீ அருள் தாராய். அரகராயனாமூடர் திருவெநீரிடாமூடர் அடிகள் பூசியாமூடர் கரையேற அடிகள் பூசியாமூடர் கரையேற
கரை நெறியிலாய் நெறியிலே நிலா
அறிவு நூல்களாமூடர் நெறியிலே நிலாமூடர் அறம் விசாரியாமூடர் நரகேழீர் புரள வீழ்விரீராறு கரவினோத சேய் சோதி புரண பூரண காரா முருகோனே. புயலுலாவு சேநாடு பரவினாலு மீடேறு புகழி மேவி வாழ்தேவர் பெருமாளே. புகழி மேவி வாழ்தேவர் பெருமாளே. இரதமான தேனூறு லதரமான மாமாத ரெதிரிலாத பூணாறு முளை மீதே இனிது போடு மேகாச உடையினாலு மாலால விழியினாலு மாலாகி அனுராக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எத்தனை முறை சொன்னாலும் எத்தனை முறை பாடினாலும் அழகான திருப்புகழ், அருமையான தமிழில் அருணகிரிநாதர் மூலம் முருகப்பெருமான் நம்மளுக்கு இந்த tamil பாடலை கொடுத்துருக்காரு. இதையெல்லாம் பாடி இந்த வாழ்க்கை கடலில் தத்தளிக்காம முருகப்பெருமானுடைய படகுல ஏறி சொகுசாக பயணம் பண்ணுங்க. நம்மளுக்கு முள் கல் பாதை இல்லாமல் பைபாஸ் ரோடு அருமையாக கிடைக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீர் அடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க,
பார்க்குற அனைவரும் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப்
நான் யார்கிட்டேயும் பண உதவி பொருள் உதவின்னு நான் எதுவும் கேட்கறதில்ல.
இறைவனுடைய திருவருள் உங்களுக்கு வந்து சேரணும்னு சொல்கிறேன். இதில் இன்னும் உங்களுக்கு கஷ்டம்? யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இந்த மனித பிறவியை புனிதமாக்கக்கூடியது திருப்புகழ். திருப்புகழை பாடுங்க, படிங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய. நல்லதே நடக்கும். எல்லோரும்.